கரூர் பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் திரு ஐயா கருப்பையா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சகோதரி ஜோதிமணி அவர்கள் போட்டியிடுறாங்க. பாஜக சார்பாக திரு செந்தில்நாதன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா திரு தங்கவேல் ஐயா போட்டியிடுகிறார். இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாக்கு வித்தியாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிமணி அம்மா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் இதில் வந்து இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் தங்கவேல் ஐயாவும் நிறைய வாக்குகள் வாங்குவார், செந்தில்நாதன் ஐயாவும் நிறைய வாக்குகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பட் ஜோதிமணி அம்மா வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் நம்மளுடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும் உள்ள விஷயங்கள் அன்பார்ந்த நேயர்களே. அடுத்தது கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து வித்யா வீரப்பன் சகோதரி போட்டியிடுகிறார். அதே போல் காங்கிரஸை பொறுத்தவரை திரு கோபிநாத் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் பாஜகவை பொறுத்த வரைக்கும் திரு ஐயா நரசிம்மன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக திரு ஜெய் பிரகாஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து திரு கோபிநாத் ஐயா காங்கிரஸை பொறுத்தவரை உள்ள கோபிநாத் ஐயா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய வந்து கணிப்பில் வருகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மதுரை தொகுதி. மதுரை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ சிட்டிங் எம்பியான சு வெங்கடேசன் ஐயா சிபிஎம் சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சரவணன் ஐயா போட்டியிடுகிறார், சகோதரர் போட்டியிடுகிறார். அடுத்தது பொறுத்த வரைக்கும் வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர் ஐயா ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் பாஜக சார்பாக போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் அம்மா சத்யாதேவி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதாவது சு வெங்கடேசன் ஐயாவுக்கு அதிக வாய்ப்புகள் மதுரையில் இருப்பதாகவும் இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்திற்கு தான் போட்டி இருப்பதாகவும் கணக்குப்படி நம்மளோட ஹம்பிள் ப்ரெடிக்ஷன் படி வருதுங்க. ஸோ திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் ஐயா சிபிஎம்மில் இருக்கக்கூடிய ஐயா சு வெங்கடேசன் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இதில் இருப்பதாக அடியனோட ப்ரெடிக்ஷன் படி வருகிறது. அடுத்தது மயிலாடுதுறை. இந்த மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து சகோதரி காளியம்மாள் போட்டியிடுகிறாங்க. அதே போல் காங்கிரஸ் கட்சி சார்பாக சுதா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக திரு பாபு ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா சகோதரி சுதா அவர்கள் வந்து காங்கிரஸ் சார்பாக போட்டியிடும் சுதா அவர்கள் வெற்றி பெறுவதாக கணக்கில் இருக்கிறது. எனினும் காளியம்மாள் அவர்களும் குறிப்பிட்ட வாக்கு வாங்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாபு அவர்கள் வாக்குகள் வாங்கக்கூடிய அமைப்புகளும், பட் எனினும் வந்து பார்த்திங்கன்னா சுதா சகோதரி சுதா அவர்கள் வந்து வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக மயிலாடுதுறை தொகுதியில் நம்மளுடைய மலையாள ரீதியான உள்ள கணக்குப்படி நமக்கு வருகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தொகுதி வந்து நாகப்பட்டினம். நாகப்பட்டினம்ல வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி கார்த்திகா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி சிபிஐ சார்பாக ஐயா வை செல்வராஜ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாஜக சார்பாக எஸ்ஜிஎம் ரமேஷ் அவர்கள் ஐயா எஸ்ஜிஎம் ரமேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார் பாஜக சார்பாக. அதில் வந்து சங்கர் ஐயா அவர்கள் அஇஅதிமுக சார்பாக போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஇஅதிமுக சங்கர் அவர்களுக்கும் வை செல்வராஜ் அவர்களுக்கும் ஒரு காம்படிஷன் இருந்தாலும் இறுதியாக நம்மளுடைய கணக்குப்படி வை செல்வராஜ் அவர்கள் சிபிஐ சார்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நம்மளுடைய கணக்குப்படி வருகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதே மாதிரி நாமக்கல் தொகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஐயா மாதேஸ்வரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கே பி ராமலிங்கம் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக ஐயா தமிழ்மணி ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு மாதேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் திரு தமிழ்மணி ஐயா அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவப் போவதாகவும், இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு மாதேஸ்வரன் அவர்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நம்மளுடைய prediction படி வருகிறது அன்பார்ந்த நேயர்களே. அதே மாதிரி அடுத்த தொகுதி வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி. நீலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ராசா அவர்கள், இப்போ வந்து சிட்டிங் எம்பியான திரு ராசா அவர்கள் போட்டியிடுகிறார். அதுக்கு அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இப்போ இருக்கக்கூடிய எல் முருகன் ஐயா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். அஇஅதிமுக சார்பாக திரு லோகேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு ஐயா ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா That is ஆ ராசா அவர்களுக்கும் எல் முருகன் ஐயா அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவினாலும் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா ஆ ராசா அவர்கள் திமுக சார்பாக வெற்றி பெறுகிறார் என்பது நம்மளுடைய ஒரு தாழ்மையான predictions படி வரக்கூடிய தகவல்கள். அடுத்தது பெரம்பலூர். பெரம்பலூர் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சகோதரர் அருண் நேரு ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐயா பாரிவேந்தர் ஐயா வந்து பாஜக சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக ஐயா சந்திரமோகன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி தேன்மொழி அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் that is like பாஜகவை சார்ந்த திரு பாரிவேந்தர் அவர்களுக்கும் சகோதரர் ஐயா அருண் நேரு அவர்களுக்கும் கடுமையான போட்டிகள் நிலவப் போகிறது. ஆனாலும் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா திரு அருண் நேரு அவர்கள், சகோதரர் அருண் நேரு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வெற்றி சோ வெற்றி பெற போகிற போவதாக நம்மளுடைய ஹம்பிள் predictions படி வருகிறது. இது இல்லாமல் இந்த இதில் வந்து என்ன நடக்க போகுதுன்னா, சில தொகுதியில் போட்டியிடக்கூடிய வந்து வேட்பாளர்கள், அதே மாதிரி சில தொகுதிகளில் போ போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ளேயே, அதாவது பத்தொம்போதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சம்மன்கள் வரக்கூடிய அமைப்புகள், அதாவது போலீஸ் காவல்துறையிலிருந்து சம்மன் வரக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில தொகுதிகளில் வந்து நம்மளுடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும் சில தொகுதிகளில் வந்து மறு வாக்கோ இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து இது வந்து வாக்குப்பதிவையே தள்ளி வைக்கக்கூடிய அமைப்புகளும் வரக்கூடிய அமைப்புகளும் நம்மளுடைய தாழ்மையான predictions படி இருக்குங்க. இது அப்புறமா இந்த எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் சில பூசல்கள் வந்துட்டே இருக்கக்கூடிய அமைப்புகளும் இதில் வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து பொள்ளாச்சி. பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் ஏஐடிஎம்கே பொறுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு கார்த்திக் குப்புசாமி ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு சுரேஷ்குமார் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் நம்மளுடைய திமுக கழகம் சார்பாக ஐயா ஈஸ்வரசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஐயா வசந்தராஜன் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரசாமி ஐயாவுக்கும் அதே மாதிரி கார்த்திக் அப்புசாமி ஐயா அவர்களுக்கும் டஃப் காம்படிஷன் வரக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்குங்க. இது வந்து winning edge for that is like Eswarasamy ஐயாவுக்கும் கார்த்திக் அப்புசாமி ஐயாவுக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இவங்களுக்குள்ள தான் டஃப் காம்படிஷன்ஸ் இருக்கும் இந்த பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்தவரை. பட் ஒரு ரொம்ப கன்சர்வேட்டிவாக நம்ம பார்க்கக்கூடிய அமைப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து ஈஸ்வரசாமி ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்திலும் இருக்கிறதா தான் கணக்கில் இருக்குங்க.
ராமநாதபுரம், நாம் அஞ்சு தொகுதி நம்ம சொல்லியிருந்தோம் என்டிஏல. ஸோ என்டிஏல அஞ்சு தொகுதியில் ராமநாதபுரம் தொகுதியும் பார்க்க வேண்டிய கவனிக்க வேண்டிய தொகுதி. ஸோ அந்த வகையில் நம்ம இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பொறுத்தவரை வந்து அவர் சார்பாக நம்மளுடைய அண்ணன் நவாஸ் கனி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் பலாப்பழ சின்னத்தில் சுயேட்சையாக முன்னாள் முதலமைச்சர் வந்து ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக திரு ஜெய பெருமாள் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி சந்திரபிரபா அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் நம்மளுடைய ப்ரெடிக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதாகவும் இதில் கணக்குப்படி வருது. இதுதான் அடியனோட ஒரு ஹம்பிளான ப்ரெடிக்ஷன் அன்பர்களே. நவாஸ்கனி ஐயாவும் குறிப்பிடத்தக்க மிகப்பெரிய வாக்குகள் எடுத்தாலும் அடியனோட ஒரு தாழ்மையான கருத்து என்னென்னா, ஓ பன்னீர்செல்வம் ஐயா வந்து நம்மளோட ப்ரெடிக்ஷன் படி ஓ பன்னீர்செல்வம் ஐயா ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறது தான் அடியனோட ஒரு தாழ்மையான கருத்து. சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திரு மனோஜ்குமார் ஐயா, நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு மனோஜ்குமார் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ஐயா டி எம் செல்வ கணபதி போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஐயா அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே பொறுத்தவரை விக்னேஷ் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஐயா டி எம் செல்வ கணபதி ஐயாவுக்கும் திரு விக்னேஷ் ஐயாவுக்கும் கடுமையான போட்டி நிலவும். ஆனால் இதில் வந்து ரொம்ப மைனரான விஷயங்கள்னு சொல்கிறத விட வெற்றி வாய்ப்புகள் வந்து டி எம் செல்வ கணபதி ஐயாவுக்கு ஜாஸ்தி இருப்பதாக இந்த நம்மளுடைய ஹம்பிள் predictions படி இருக்குது. பட் ஏஐடிஎம்கேவும் அதிக வாக்குகள் எடுப்பாங்க. அதில் வந்து கொஞ்சம் காம்படிஷன் நிறைய இருக்கக்கூடிய அமைப்புகள் தான். விக்னேஷ் ஐயா ஜெயித்தாலும் சந்தோஷமே. பட் இருந்தாலும் அடியேனோட predictions படி டி எம் செல்வகணபதி ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திரு ஐயா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுகிறார். பாஜக சார்பாக திரு ஐயா தேவநாதன் யாதவ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி ஏஐடிஎம்கேவை பொறுத்தவரை ஐயா that is like Xavier Das ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி எழிலரசி போட்டியிடுகிறார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி சிதம்பரம் ஐயா வந்து நல்ல ஒரு இதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கார்த்தி சிதம்பரம் ஐயாவுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. அவருக்கு வலுவான அமைப்புகள், நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தான் உண்டு. ஸோ அது வந்து இந்த ஜாதகத்தில் அமைப்பு நமக்கு ஒரு சோர்ஸ் மூலமாக கார்த்திக் சிதம்பரம் ஐயாவோட ஜாதகமும் கிடச்சிது. ஸோ அதில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. ஸோ கார்த்தி சிதம்பரம் ஐயா வெற்றி பெறதுக்கான வந்து சிவகங்கை தொகுதிக்கு வே வெரி ஸ்ட்ராங்குங்க. ஸோ சிவகங்கை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கார்த்தி சிதம்பரம் ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஸோ அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக களஞ்சியம் சிவகுமார் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்ததை பொறுத்த வரைக்கும் தமாக வேணுகோபால் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஐயா டிஆர் பாலு ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே சார்பாக ஐயா திரு பிரேம்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து நல்ல மார்ஜினில் டிஆர் பாலு ஐயா வந்து ஜெயிச்சிருவார். ஸோ அதில் வந்து அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் that is like Sriperumbudur தொகுதியில் நிறையவே இருக்கிறதா நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸில் இருக்குங்க. அடுத்த தொகுதி வந்து பார்த்திங்கன்னா தென்காசி தொகுதி. இதுவும் நம்ம சொன்ன that is like first வீடியோவில் நம்ம கொடுத்துருந்தோம் பாருங்கள், ஒரு அஞ்சு தொகுதி வந்து என்டிஏ கூட்டணிக்கு ரொம்ப டஃப்பாக காம்பீட் பண்ணுவாங்கன்னு சொன்ன தொகுதியில் தென்காசி தொகுதியும் ஒன்று. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சகோதரி ராணி அவர்கள் போட்டியிடுகிறார். That is like Rani ஸ்ரீகுமாரோ இல்லை குமார், ராணி குமார் அவங்க that is சகோதரி போட்டியிடுகிறார்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாஜக சார்பாக அண்ணன் ஜான் பாண்டியன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நம்மளுடைய ஐயா வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணசாமி ஐயாவும் அதில் போட்டியிடுகிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா இசை மதிவாணன் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் ராணி அம்மாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தி இருப்பதாகவும், இந்த இரண்டாம் இடம் மூணாம் இடத்துக்கு தான் பாஜகவுக்கும் நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயாவுக்கும் வந்து பாஜகவுக்கும் இவங்களுக்கும் தான் இருக்கிறதா இருக்குது. அண்ணன் ஜான் பாண்டியன் ஐயா ஜெயிச்சால் எனக்கும் அடியனுக்கும் ரொம்ப சந்தோஷமே. பட் இருந்தாலும் பார்ப்போம் அதில் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இது என்னுடைய ஹம்பிளான ப்ரெடிக்ஷன் நண்பர்களே.